மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களுடைய சீரிய முயற்சியில் மக்களுடைய ஆதரவுடன் இன்று உங்களுடன் ஸ்டாலின் உங்களுடைய முகாம் தமிழ்நாடு பூரா நடந்துட்டு இருக்கு. ஈரோடு மாவட்டத்தில் அது வெகு சிறப்பாக நமது மாவட்ட ஆட்சித்தலைவர்களுடைய தலைமையிலும் நமது பொறுப்பு அமைச்சர் அண்ணன் முத்துசாமி அவர்களுடைய வழிகாட்டுதல் படி வெகு சிறப்பாக நடந்துட்டு இருக்கு. அதில் இன்னைக்கு மொடக்குறிச்சி சட்டமன்ற தொகுதியில் நடக்கிற இரண்டு இடங்கள், அதாவது குளவிளக்கு, குளமங்கலம், மொடக்குறிச்சி ஒன்றியத்தில் குளவிளக்கு குளமங்கலமுடைய கிராமங்களிலும் சிவகிரி பேரூராட்சியில் நடக்குது. ரெண்டுக்குமே நான் நாடாளுமன்ற உறுப்பினர் முறையில் பார்வையிட வந்திருக்கிறேன். ரொம்ப சிறப்பாக இன்னைக்கு இந்த மக்கள் நல்லா வந்து சிறப்பாக வந்து பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. விடுபட்டவர்கள், உங்களுக்கு மின்சாரத்துறை, வருவாய்த்துறை, இந்த மாதிரி பல அவங்களுடைய பட்டா மாறுதல், சின்ன சின்ன பிரச்சனை தான். அது பூரா இன்னைக்கே இங்கே நம்மளுடைய அரசு துறை நிர்வாகிகள், நமது தாலுகா, மொடக்குறிச்சி தாலுகா ஆஃபீஸ்ல எல்லா அதிகாரிகள் வந்திருக்காங்க. ஊராட்சி ஒன்றிய ஊராட்சியிலிருந்து அதிகாரிகள் வந்திருக்காங்க, பிடிஓலேருந்து எல்லாம் வந்திருக்காங்க. இதில் உடனடியாக கிட்டத்தட்ட இன்னைக்கே ஒரு பல பிரச்சனைகள் இப்போவே தீர்க்கப்பட்டு அவங்களுக்கு வந்து அந்த சான்றிதழும் கொடுக்கப்பட்டிருக்குது. நல்லா மக்கள் மத்தியில் நல்லா வரவேற்பு இருக்கு. இன்னைக்கு அந்த கூட்டம் குறைஞ்சிருக்கு, மக்களோட கூட்டம் குறைஞ்சிருக்குது. ஏன்னா அவங்களுக்கு வந்து அதிகமாக செஞ்சு கொடுத்தனால மக்களோட கூட்டம் வந்து இன்னைக்கு குறைஞ்சிட்டு வருது. இது மிகப்பெரிய ஒரு வரவேற்புக்கு தக்க விதமா மக்கள் அவர்கள் உங்கள் தளபதி அவர்களை மிகவும் வெகுவாக பாராட்டக்கூடிய ஆட்சியினுடைய சிறப்பம்சமாக இது கருதப்படுகிறது. இப்போ சாதாரணமாக இப்போ வந்து இப்போ இங்கே ரெண்டு பஞ்சாயத்து நடக்குது. ரெண்டு பஞ்சாயத்துக்குமே இது வரைக்கும் 500 மனுக்களுக்கு மேலே பெறப்பட்டு அது கிட்டத்தட்ட ஒரு 200 மனுக்களுக்கு மேலே இங்கேயே தீர்வு காணுங்கிற சூழ்நிலையில தீர்வு கண்டுகிட்டு இருக்காங்க. ஒரு பஞ்சாயத்துக்கு குறைஞ்சது ஒரு 200 பேர் 300 பேர் அந்த மாதிரி வர்றாங்க. அதையும் உடனடியாக தீர்க்கப்பட்டுக்கிட்டு இருக்குது.
நம்ம ஊர் செய்திகளை பார்க்க நம்ம ஊர் சேனல் SHABA NEWS TAMIL மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க.